மைக்கேல் நம்பர் 5 நம்பரா?
5 இல்லை மேடம், அது மஜித்ன்றவங்க மேடம்.
யார் இது?
மஜித்ன்றவங்க நான் விரும்பினேன் மேடம். அவங்களும் என்ன விரும்பினாங்க.
பாலாஜி யாரு?
பாலாஜி யாருன்னு தெரியாது. அவங்க
பாபு யாரு?
பாபு வந்து ஒரு இது இருக்கும் மேடம். பாபுன்றது வந்து 2 நம்பர் இருக்கும். அவங்க வந்து நான் வீடு இருந்தேன் பாத்தீங்களா, அந்த வீட்டாண்ட ஒருத்தர் சார்.
பப்பு யாரு?
பப்பு இல்ல மேடம், அப்பு.
அப்பு
அப்பு என்னமோ அது ரோசின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க மேடம். அவங்க தம்பி.
குண்டு யாரு?
சின்ன பையன்.
குண்டு யாரு?
குண்டு இல்ல, கோகுல்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் மேடம். கோகுல்.
எதுக்கு இவ்வளவு நம்பர் உனக்கு?
இல்ல, எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண மாட்டேன், அதான் ஏன்னு கேக்குறேன். நான் தனியா இருக்க முடியல எனக்கு.
நவம்பர் மாசம் ஊற போட்ட துணியை நீ ஜனவரி மாசம் தான் துவைக்கிறியா?
என்ன மாசம்?
தீபாவளிக்கு ஊற போட்ட துணிய.
இல்ல மேடம், நான் துவைக்கல மேடம்.
இருங்க இருங்க. Good night sweet dreams hero I dash யூடா.
நான் மெசேஜ் பண்ணேன்.
எப்படி நீங்க மெசேஜ் பண்ணீங்க?
எது சும்மா மெசேஜ் பண்ணேன் மேடம்.
போன் நம்பர் எங்க கிடைச்சது? போன் நம்பர்
என் ஃப்ரெண்டு தான் மேடம். நாங்க எல்லாமே அங்கேயே ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். ஒரு எப்படின்னா ஒரு 1.5.
என்ன மெசேஜ் பண்ணீங்க?
ஒரு எதுவுமே பண்ணல, ஒரு ஸ்டில் மட்டும்தான்.
சரிம்மா, அவனையும் உன்னையும் சேர்த்து சேர்ப்பால அடிப்பேன்.
பாருங்க,
ஏதோ போனா மாட்டாலும் எங்க வீட்டு வாசல்ல சேர்த்து வச்சு உங்களுக்கு ஒரு இப்படி சோறு போட்டாக்க இல்லாத நெக்கெல்லாம் பண்ணிக்கிறீங்க.
அங்கே பாருங்க மேடம், என்கிட்ட செக்ஸ் ஒரு டைம் ஆச்சும் சண்டை இல்லாம வச்சிருக்காங்களான்னு கேளுங்க. என்னோட விருப்பப்பட்டு வச்சிருக்காங்களான்னு கேளுங்க.
வாழ்க்கையில இப்படி போய் பேசிட்டாலே அதுங்க வாழ்க்கை நல்லா இருக்கு. இந்த மாதிரி போய் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. தயவு செஞ்சு உங்களை பாதுகாத்துக்குங்க, நல்லபடியா வாழுங்க, கட்டுப்பாடு. பிளீஸ், எனக்கு இதுக்கு மேல பேச விருப்பம் இல்ல, நீங்க கிளம்புங்க. கதிர் தான் உங்களோட லவ்வர் இல்லையா? யார் இந்த புது அவன்?
இவன் தான் கதிர்ன்றவன் தான். என்கிட்ட பேசினேன் மேடம், என்கிட்ட பேசிட்டு இருந்தவன்.
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? இப்போ உங்க மகளும் நீங்களும் ஒரு ஒரு ஆளுக்காக போட்டி போட்டு சண்டை போடுறீங்க. என்னால முடியலம்மா.
அதான் மேடம் சொன்னால அசிங்கம் தான் மேடம்.
சாதாரணமா பேரெல்லாம் ஞாபகம் இருக்கும், இந்த பேரு லிஸ்ட் கூட எடுக்க முடியாது போல இருக்கு. 10 விரல் பத்தாது போல இருக்கு.
இது அம்மாவே கிடையாது எங்களுக்கு.
பல புருஷன் கட்டிட்டா மேடம் இந்த வயசுல இருந்து.
வெறும் 10,000 வாங்கிட்டு என்ன அமிச்சான். நான் 16 வயசு சிறுதேவின்னு வா. இந்த பொம்பளை சொல்லும் சிறுதேவி நினப்புலதான் அது இருக்கு இன்னும்.
புருஷனோட இருக்கும் போதா அதுக்கப்புறம்?
அவன் புருஷன் கிடையாது மேடம். அவன் புருஷன் எல்லாம் சொல்லாதீங்க, அவன் புருஷன் எல்லாம் கிடையாது.
சரி ஆனா குழந்தை பெத்துக்கிட்ட.
சரிங்களா. ஆமா, அப்ப அபார்ஷன் பண்ணணுமோ டேட் கொஞ்சம் தாண்டி போச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அபார்ஷன் பண்ண முடியல.
ஏதோ பாலான்ட்டு ஏதோ ஒரு பேர் இருந்தது மேம், அதுல இருக்கு உன்னை கிஸ் பண்ண நாள் மட்டும் என்னால மறக்கவே முடியாதுன்னு இருந்தது மேம்.
மெசேஜ் பண்ண
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ சுகன்யா, உன்னோட மெசேஜ் எல்லாம் எடுத்து காமிக்கவா? இப்போ
காமிங்க, பாருங்க மேடம், பாருங்க, பாருங்க மேடம்.
எடுத்து காமிக்கவா?
நான் மெசேஜ் பண்ணல, நான் பண்ணல மேடம்.
இதுக்கு மேல பேசாதீங்க. நீ பண்ணிருக்க.
ஏதோ ஒரு குடும்பத்துல ஒரு தவறு நடந்து போச்சுன்னா கொண்டாந்து உட்கார வச்சு அதை ஓப்பன் ஸ்பீக்கர் ஆன் பண்ணி அவனோட பேச வச்சு, நீ இவனோட போன, நீ அவனோட போன, அவனோட 12 மணி நேரம் பேசின, அவனோட அங்க போன, அங்க ரூம் போட்டிருந்த, இதெல்லாம் சொல்ல வச்சு அந்த குடும்பத்தை உண்டு இல்லைன்னு ஆக்கி, அந்த குடும்பத்தை நாளைக்கு மறப்போம் மன்னிப்போம்னு சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்பை இல்லாத ஆக்கி, அவனை கத்தி எடுத்து போய் கொலகாரனாக்கி குட்டி.
மரியாதையோட பேசுங்க.
என்கிட்ட ஃபோன் பண்ணி.
மஜாப்பா மஜாப்பா, இந்தா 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 இந்தா. ஏய் ரெடிடா, வாடா. பாத்தி கம்மிங். ஓகே.